இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஈஸின்றத ஸ்மார்ட் கேமரா தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்மார்ட் கேமரா மோஸ்ட்லி நம்ம எதுக்காக யூஸ் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம பர்டிகுலராக ஒரு ரூமில் இருக்கிறோம், இல்லை ஒரு சின்ன ஷாப் வச்சுக்கிறோம் அப்படின்னா இந்த கேமரா யூஸ் பண்ணலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் இருந்து கூட மொபைலில் இருக்கிற ஹாட்ஸ்பாட்டை வந்து இதில் ஆன் பண்ணி கனெக்ட் பண்ணி கூட இந்த மொபைல் இந்த கேமரா வந்து நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். ரொம்பவே ஈஸியான ஒரு மெத்தடு தான். நீங்கள் ரொம்ப ஸ்டோரேஜுக்கு ஒரு பாக்ஸ் வைக்கணும், கேபிள் வைக்கணும் அப்படிலாம் இல்லை. பாக்ஸ் ஓப்பன் பண்ணோம்னா குயிக் ஸ்டார்ட் கைடுன்னு ஒரு பேப்பர் இருக்குது. ஸோ இதில் இருக்கிற இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணோம்னா இந்த மொபைல் இது எப்படி நம்ம மொபைலில் வந்து கனெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு குயிக் ஸ்டார்ட் கைடு தான். அடுத்து உள்ளுக்குள்ளே ஒரு குட்டியாக ஒரு பாக்ஸு. இந்த பாக்ஸுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேமராவுடைய சார்ஜர். சார்ஜர்னு எடுத்துக்கிட்டோம்னா ஃபைவ் வாட்ஸ் அடாப்டர் தான் இருக்குது. உள்ளே ஒரு மூணு மீட்ரு கேபிள் இருக்குது, U S B to type C cable. அப்புறம் இது வால் மவுண்ட் பண்ணுறதுக்காக வேண்டிய ஒரு ஸ்க்ரூ. இது வால் மவுண்ட் பண்ணுறதுக்கு வால்லையோ இல்லாட்டி நம்ம டேபிள்லையோ எங்கேயாவது ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு. இது வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணணுன்றதுக்காக வேண்டிய ஸ்டிக்கர். அந்த ஸ்டிக்கரை நம்ம வாலில் ஒட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம ட்ரில் பண்ணிக்கலாம். வேறு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து உள்ளுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தா கேமரா. கேமராக்குள்ளே பாக்ஸுக்குள்ளே வேறு ஒன்றும் இல்லை. இந்த கேமராவுடைய சைஸ்னு பார்க்கும்போது பெருசாகவே இருக்குது கொஞ்சம். சார்ஜர்னு எடுத்துக்கிட்டோம்னா டைப் சியும் இதில் லேண்ட் கேபிள் தான். இன்டர்நெட் கனெக்ஷனை நீங்கள் டேரெக்டாகவே கொடுத்துக்கிறக்க வேண்டி இதில் வந்து நம்மளும் பேசிக்கலாம், அவங்க பேசுகிறதும் நமக்கும் கேட்கும். அதுக்காக வேண்டி தான் இந்த மாதிரி ஒரு பின்னாடி ஒரு ஸ்பீக்கர் ஒன்று. இந்த பட்டன் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இது பட்டன் கிடையாது, ஒரு சின்னதாக மார்க் மட்டும்தான் இருக்குது. இது வந்து S O S கனெக்ட் பண்ணிக்க முடியும் அப்படின்றாங்க. இது எந்த அளவுக்கு யூஸ் ஆகுன்றதை நம்ம கனெக்ட் பண்ணிட்டு பார்த்துக்கலாம். இந்த பிராண்டு கேமராவில் வந்து இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதை நீங்கள் குழந்தைங்களுக்காக வேண்டி இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், நீங்கள் சில்ட்ரன்ஸை பார்த்துக்கிறதுக்கு வாட்ச் பண்ணுறதுக்கு அப்படி இருக்கிற மாதிரி இடத்துல வந்து இந்த கேமரா வச்சுக்கலாம். அவங்க உங்களுக்கு கால் பண்ணணும்னு யோசிச்சாலுமே இந்த பட்டன் அமுத்தினோம்னா கால் வரும் அப்படின்றாங்க. இதில் கேமராவுடைய கீழே பார்த்தீங்கன்னா மெமரி கார்டுக்கான ஸ்லாட்க்கான இடம் இருக்குது. ரீசெட் பட்டன் வந்து இந்த கேமராவில் இங்கே கொடுத்துருக்குறாங்க. பெரும்பாலும் இங்கே இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இது இப்படி இருக்கையில் பின்னாடி இருந்து இது யாராவது ஆஃப் பண்ணாவோ ஆஃப் பண்ணிடலாம். அதுக்காண்டி இதில் முன்னாலே கொடுத்துருக்காங்க. ஒரு லைட் ஒன்று, அது போக இது வந்து இண்டிகேட்டர். இது ஆனில் இருக்கா இல்லையான்றது தெரியறதுக்கான இண்டிகேட்டர் இது. இதை நம்ம ஃபோனில் கனெக்ட் பண்ணிட்டு எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது, இது நல்லா இருக்கா, இதோடைய சவுண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துடலாம்.